அண்ணா என்னண்ணா நீங்க அந்த பையனை பார்த்துட்டு வந்திருக்கோம்னு சொல்றோம், கொஞ்சம் கூட சீரியஸ்னஸ் இல்லாம ஜாலியா இருக்கீங்க.
சீரியஸ்னஸ். கையில கிடைச்சவங்களை கோட்டை விட்டுட்டு என்ன கேள்வி கேட்கிற? அந்த பசங்க ஆட்டம் காட்டுறது அந்த பொண்ணுக்காக தானே? அவங்க எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு இழுத்துட்டு வாங்க, போங்கடா.
சரிண்ணா வாங்கடா.
படுவாவி பைய, இவன்கிட்ட விசாரிச்சா என்னைய கோர்த்து விட்டு தேவாங்க மாதிரி நிற்கிறேன் பாரு. சார் சத்தியமா சொல்றேன் சார், உங்க மூளை மாதிரிதே என் மூளையும். அவங்க நாட்டை விட்டு போயிருப்பான்னு இது வரைக்கும் நினைச்சது. ஏதோ அந்த பசங்கள்கிட்ட கொஞ்ச நாள் பழகுனேன், அதுக்காக அந்த மேனேஜரு உங்கள்கிட்ட என்னைய கோர்த்து விட்டார் சார். அப்படின்னா பார்க்காதீங்க சார், ஏற்கனவே பயத்துல முட்டிக்கிட்டு நிக்குது, அப்புறம் டாங்கு உடஞ்சிரும்.
எனக்கு அவனுங்க வேணும். நீ சொல்றது மட்டும் பொய்யா இருந்துச்சு.
சத்தியமா சொல்றேன். ஐயோ இதுக்கு முறைக்கிறானே, ஓங்கி அடிச்சு விட்டோமோ.
ஹலோ சொல்லுங்கண்ணே.
டேய் பசங்களா, எங்கடா இருக்கீங்க?
ஷெட்ல தானே.
டேய் அந்த சந்திரா ஹோட்டலுக்கு வந்து உங்களை பத்தி விசாரிச்சு என்னைய மண்டி போட வச்சுட்டான்டா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
எங்களை பத்தி பயப்படாதீங்கண்ணே, நாங்க ஜாகிரதையா தான் இருக்கோம்.
குத்துனா நான் என்ன பத்தி சொல்றேன்டா, இப்ப என் உசுரே உங்க கையில தான்டா இருக்கு.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், அதை ஒன்றும் நாங்கள் மார்வாடிக்கல்ல வச்சிட மாட்டோம். வைங்கண்ணே ஃபோனை.
பாவி பயவுலையிலா, உசுருன்னு சொல்றேன் போனை கட் பண்றாங்க. எமகார பயவுலோட சவாசம் வச்சுக்கிட்டனோ. தண்டபாணி, உன் உசுரை நீயே காப்பாத்திக்கடா, புலம்ப வச்சுட்டாங்களே.
அடுத்ததாக நமது மலேசிய எஃப்எம்மில் ஒலிக்கப் போவது ஒரு இனிமையான கர்நாடக சங்கீத பாடல்.
அந்த சீனக்காரன் சாயங்காலம் வந்து வண்டியை கொடுத்துருங்கடா, இல்லைன்னா 9999 உயிர் எடுப்பான் அவன். தொல்லை நம்மளால தாங்க முடியாதுடா.
முடிச்சிருமா?
அப்புறம் ஏண்டா இலக்கியாக்கு டான்ஸ் ஆட தெரியுமா? நல்லா ஆடுறால.
எங்களுக்கு இப்பதான் தெரியும்.
சூப்பர்.
குட்.
அப்போ நீ சின்ன வயசுலயே டான்ஸ் கத்துக்கிட்ட? ம்.
ஆமா முதலாளி, சின்ன வயசுல என் ஃப்ரெண்ட் ஒருத்தி பரதநாட்டியம் கிளாஸ்க்கு போறத பார்த்துட்டு நானும் கத்துக்கிறேன்னு.
ம்.
அப்பா என் காலை உடைச்சு அடுப்புல வச்சிருவேன்னாரு. ஆனாலும் எனக்கு இன்ட்ரெஸ்ட். அப்பப்போ என் ஃப்ரெண்டை ஆட சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிட்டேன்.
அடேங்கப்பா, பார்த்து கத்துக்கிட்டதுக்கே இப்படி பின்ற?
டேய், வாயை பொளக்காதடா, அதெல்லாம் ஒரு திறமை.
ஆமாமா, ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒவ்வொரு திறமை இருக்கும். ஏன் நான் கூட தான் கில்லில் எக்ஸ்பர்ட்.
கில்லியா?
ஆமா முதலாளி, ஐயா அதுல சாம்பியன். என் அப்பாவுக்கு தான் அந்த விளையாட்டு பிடிக்கல. அப்பா அப்பா வேணாப்பா.
எவ்வளவு திருந்த மாட்டியா? திருந்த மாட்டியா?
பாசு, அப்ப நீ என்ன மாதிரி தான்?
ஏண்டா அவன் கில்லினா நீ என்ன பம்பரமா?
கரெக்டா சொல்லிட்டீங்களா முதலாளி?
ஆ,
சும்மா சாட்டையை சுத்தி நாக்குல தடவி பம்பரத்தை வாங்கி குத்துனன்னு வைங்க, ஆப்போசிட் பம்பரெல்லாம் தூள் தூள் தான். அந்த விளையாட்டெல்லாம் கிரிக்கெட் ஃபுட்பால் மாதிரி கவர்மெண்ட் வளர்த்துடாதனால அதெல்லாம் பொறுக்கிங்க விளையாடுற விளையாட்டு, நீ விளையாடக்கூடாதுன்னு சொல்லி எங்க அப்பா என் கையை உடச்சிட்டாரு.
தொடுவியா? பம்பரத்தை தொடுவியா?
ஆமா முதலாளி, நான் கூட தான் சின்ன வயசுல கோலி சூப்பரா விளையாடுவேன். கோலியை விரல வச்சு சுண்டி அடிச்சேன், சும்மா ஏவுகணை மாதிரி சீறிட்டு போய் எதிரி கோலியை பொட்டி மாஸ் ஆக்கிடும்.
பரவாயில்லையேடா, உங்களெல்லாம் என்னமோ நினைச்சேன், ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமையை வச்சிருக்கீங்க.
முதலாளி இதுக்கே அசந்துட்டா எப்படி? ஐயா சிலம்பாட்டத்துல எக்ஸ்பர்ட், சும்மா 8 வீடு கட்டுவேன்.
பாஸ் பாஸ் ரொம்ப பீத்திக்காத, நான் கூட தான் நடுக்குச்சி சூப்பரா சுத்துவேன்.
பிரதர், அப்படி பார்த்தா எனக்கு கூட தான் புலியாட்டம் தெரியும். நான் களத்துல இறங்கினேன்னு வை, எதிர்க்க நிஜ புலியா வந்தாலும் அடிச்சே கொண்டுடுவேன்.
அப்போ ஆளாளுக்கு இவ்வளவு திறமையை வச்சுக்கிட்டு எதுக்குடா அந்த சந்திராப்பாயில பார்த்து பயத்துல இங்க ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க? என்னடா திருட்டு மொழி முழிக்கிறீங்க? ஆ, நீங்க என்னைக்கு என்கிட்ட வேலைக்கு சேர்ந்தீங்களோ அன்னையிலிருந்து உங்க ஜாதகத்தை நான் ஆராய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்கேன். அப்புறம் உங்களுக்கு உதவுனான அந்த தண்டபாணி, அவன்கிட்ட இருந்து எல்லா விஷயத்தையும் நான் கறந்து வச்சிருக்கேன். அது எப்படிடா இவ்வளோ பெரிய விஷயத்தை என்கிட்ட மறைச்சு வச்சுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி என்கிட்டயே வேலைக்கு சேர்ந்திருக்கீங்க? ஆ?
என்ன என்ன?
ஐயோ, விழி இலக்கியா முதலாளி,
முதலாளி
டேய், டேய், டேய்,
எங்களை மன்னிச்சிருங்க முதலாளி.
எங்களை மன்னிச்சிருங்க முதலாளி, நாங்க எந்த தப்புமே பண்ணல, எல்லாமே அந்த சந்திரா தான்.
மன்னிச்சிருங்க முதலாளி.
எந்திரிங்கடா, எந்திரிங்க.
ஏண்டா ஆள் நல்லா வாட்ட சாட்டமா தானே இருக்கீங்க, அப்புறம் ஏன் அந்த சந்திராவை பார்த்து பயந்து ஒளியறீங்க? ஏன் உங்களால் அவனை சண்டை போட்டு ஜெயிக்க முடியாதா?
சண்டையா? முதலாளி நல்லவரா தானே இருந்தீங்க, திடீர்னு ஏன் வில்லனா மாறுறீங்க?
அது இல்லடா, மனசுல தைரியம் இருந்தா யார் யார் வேணாலும் ஜெயிக்கலாம்.
முதலாளி நீங்க சினிமா பார்த்து ரொம்ப தான் கெட்டு போயிட்டீங்க.
டேய், நான் சொல்ல வர்றத.
முதலாளி ப்ளீஸ், எங்க நல்ல நேரம் உங்ககிட்ட வேலை கிடைச்சது. எங்களை கொஞ்ச நாளைக்கு இப்படியே விட்டுருங்க, எங்க பொழப்ப ஓட்டிக்கிறோம்.
எங்க பிரச்சனைக்கு ஒரே முடிவு நாங்க இப்படியே ஒதுங்கி இருக்கிறது தான். நீங்க அது இதுன்னு சொல்லி ரணகலம் ஆகிடாதீங்க.
ஆமா முதலாளி.
போங்கடா பயந்தவங்களி பசங்களா, உங்களெல்லாம் நான் ஆம்பளை சிங்கம் நினைச்சேன் பாரு. அவ்வளவுதானா நீங்க? வழி விடுங்கடா. உடம்ப தான் வளர்த்து வச்சிருக்கேன்.
அண்ணா, இந்த டீலிங் ரொம்ப நாளாவே இழுத்துட்டு இருக்கு. இன்னைக்கு எப்படியாவது பேசி முடிச்சு அதுக்கு ஒரு முடிவு கட்டுங்கண்ணே.
மொட்டானே, நாங்களா வரும்போது முடிக்காம விட்டுருவோமா?
அதானே, முந்திரி கொட்டை மாதிரி மூடிட்டு வாங்கடா.
நல்லது தானே சொன்னேன்.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம். அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பையன் என்கிட்ட இருந்து தப்பிச்சு போனானே, அதே பைக்ண்ணே. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அதே ஸ்மைலி ஃபேஸ்.
சார், நீங்க சொன்ன பைக் என்னோட தான். நீங்க சொன்ன தேதியில அந்த பைக்கை பாஷா மெக்கானிக் ஷெட்ல சர்வீஸ்க்கு விட்டுருந்தேன்.
மாட்டினானுங்கடா.
ஏமதி, கோயில் எங்க இருக்குன்னு தெரியும் தானே?
தெரியும் பிரதர், நான் அடிக்கடி போறது தான்.
பேசாம உங்க அம்மாவுக்கு ரூம்லேயே திதி கொடுத்துருக்கலாம்.
பஸ்ஸு இதெல்லாம் கோயிலில் பண்றதான் பஸ் முறை. கவலைப்படாத பஸ், போயிட்டு சீக்கிரமா வந்துடலாம்.
அந்த இடம் நம்ம ஸ்பேனர் எடுமா. சந்திரா எதுக்கு இன்னைக்கு வரான்? போன வாரம் தானே மாமூல் கொடுத்தேன். இலக்கியா, நீ உள்ள போ. வா சந்திரா, என்ன இப்போ வந்திருக்க?
அன்னைக்கு தூக்கிட்டு போன மாதிரி இன்னைக்கு ஏதாவது பொம்மை கிடைச்சா தூக்கிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன சொல்ற?
தேடுங்கடா.
என்ன தேட போறீங்க சந்திரா? என்னப்பா இதெல்லாம்? என்ன தேட போறீங்க சொல்லுங்க.
ஓயா தொலைச்சிருவேன். போய் தேடுங்கடா.
சந்திரா
வாங்கடா.
விஷ்ணுவே நம ஓம் மதுசனாய நம ஓம் திரிக்ரமாய நம ஓம் வாமனாய நம ஓம் ஸ்ரீதராய நம ஓம் ரிஷிகேஷாய நம ஓம் பத்மநாபாய நம.
டேய், டயர் கீழே என்னடா பண்ணிட்டு இருக்க?
தேடிட்டு இருக்கேண்ணே.
அங்க போய் தேடுறா.
சரிங்கண்ணே.
உனக்கும் டயருக்கு வித்தியாசமே தெரியல. வா.
சந்திரா, நீ தேடி வந்த பசங்க இப்ப யாரும் இங்க இல்ல. அவங்க ரொம்ப நல்ல பசங்க சந்திரா.
அப்போ எல்லாம் தெரிஞ்சுதான் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கியா? ஒத்த கால நடக்கும் போதே உனக்கு எவ்வளவு திமிரியா?
ஏய், அங்கே பண்ணிருக்க நீ? வா வெளியே. என்னம்மா எல்லாம் தேடிட்டு இருக்கியா? சீக்கிரம் தேடி எடுத்தும்போ.
ஏய், யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
அந்த பொண்ணு ஏதாவது தேடிட்டு இருக்கனே.
அட அறிவு, அவ தானே. புர்ரா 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 புர்ரா.
பிடிக்கணும்.
பொண்ணு கடிச்சிட்டானே.
ஏய், எங்கடி ஓட பாக்குற?
மாட்டியாடி, எங்கடி ஓடுற?
கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. பிண்டத்தை எடுத்துமே கரைச்சிடுங்க. அம்மா பேரை சொல்லி கரைச்சிடுங்க. போங்க போங்க.
ஊருக்குள்ளேயே இருந்துகிட்டு எனக்கே அல்வா கொடுக்குறீங்களா? எங்கடி உன் அருமை ஃப்ரெண்ட்ஸ்? சொல்ல மாட்டியா? வா, வர வைக்கிறேன், வாடி.
சந்திரா ப்ளீஸ் சந்திரா, பாவம் சந்திரா, அவளை விட்டுடு சந்திரா. உழைக்க வந்த இடத்துல அவளை நாசம் பண்ணிடாத சந்திரா. உன் காலில் வேணா நான் விழறேன், நான் சொல்றேன்.
ஏய் ஏய், தூக்கிட்டு போங்கடா.
டேய், கேளுங்கடா, அவளை விட்டுடுங்கடா. டேய் டேய் ப்ளீஸ்.
ஏய் மொட்டை,
ஏய் உள்ள வா.
தோ பார், இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த பசங்க என் இடத்துக்கு வந்தாகணும். இல்லைன்னா அவளோட கதை புரிஞ்சுதா?
டேய்
பாசே,
எனக்கு ஆட்டம் கட்டுறீங்களா? இப்ப நல்லா ஓடு.
அடங்க மாட்டே நீ. அண்ணே, அவங்க இங்க எங்கனா வர போறாங்க?
என்னடா
டைம் வேஸ்ட் பண்ணாம கையில கிடைச்சோல தூக்கிட்டு போங்கண்ணே.
வருவானுங்கடா, ஆறு உயிர் தோழியாச்சுல, விட்டுருவானுங்களா என்ன? நான் சொல்றது சரிதானடி?
இலக்கியா,
இலக்கியா,
இலக்கியா, என்னாச்சு?
என்னாச்சு?
ஏய்,
அண்ணே சூப்பர்ண்ணே.
ஏய், நீ என்ன கூட கூட.
சந்திரா, சந்திரா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
யோ போயா.
முதலாளி,
முதலாளி, ஓடி போங்கடானா கூடி வாழ்றீங்களோ? மலேசியா என்ன அமேசான் காடா கண்டுபிடிக்காம போறதுக்கு? உங்களை எப்படி வர வச்சேன்னு தெரிஞ்சது இல்ல? ஓடி வேணாம்
வேணாம் சார், உங்க ஆத்திரத்தை எங்களை அடிச்சு தீர்த்துக்கோங்க, அவளை விட்டுருங்க.
விடலைன்னா?
ப்ளீஸ் சார், விட்டுருங்க சார்.
விடலைன்னா முதல்ல இவ, அப்புறம் உங்களுக்கு முடிவு கட்டுறேன். ஏய்,
மனசுல தைரியம் இருந்தா யார் யார் வேணாலும் ஜெயிக்கலாம்.
வா.
So you think I'm going down without a fight? You got no clue 'cause you ain't that bright. Got you where I want and that's my game. I've been running and now it ain't the same.
தேனி கூட்டத்தில் வீர கல்லை எறிஞ்சிட்டான், விரட்டி கொட்டுதே இவன் தான் மிரட்ட முடியுமா? காட்டு வெள்ளத்தை கையால் தடுக்க நினைச்சவன் சுழல் சிக்கிட்டா இப்ப தப்ப முடியுமா?
ஆ ஏய்
எறும்பு சிறுசு பாவம் யானை பெருசு, காதில் எறும்பு நுழைஞ்சா யானை தாங்குமா?
வாடா டேய்.
வாழ்வுக்கும் சாவுக்கும் யுத்தம் தொடங்குது, ஆளுக்காளு சூறையாடும் வித்த நடக்குது. அரும்பு மீச அரக்க மோதி பார்க்குது, இரும்ப கூட கரும்ப போல தின்ன துடிக்குது.
டேய் முடிங்கடா உங்கள.
மதி
மதி
மதி.
படுபாவி பையன் எப்படி அடிச்சு போட்டுருக்கான். ஹே பசங்களா,
டேய், பெரிய ஊர்ல இல்லாத வித்தையை கத்துட்டு வந்திருக்கீங்க. அதை வச்சுட்டு என்ன ஜெயிச்சிருவீங்க இல்ல? ஏன் கிட்டிய வாடா, உங்களெல்லாம் இவ்வளவு நாள் உயிரோட விட்டுக்கவே கூடாதுடா.
ஏய் ஏய் நிறுத்துடா. ஏன்டா அப்படி மிருகத்தனமா நடந்துக்கிற? குடும்பத்தை காப்பாத்தணும்னு போராடுற அவங்களை ஏன்டா இம்சப்படுத்துற நீ? நான் சொல்றத கேளு, அவங்கள விட்டுரு சந்திரா. பாவம் சந்திரா அந்த பசங்க, ப்ளீஸ்.
விடணுமா?
ஆமா.
சரி விட்டுறேன்.
ம்.
ஆனா ஒரு கண்டிஷன். நான் எப்பவும் ஒருத்தரை கொல்லணும்னா அதுக்கு முன்னாடி கடைசியா ஒரு சான்ஸ் கொடுப்பேன். உயிர் பிச்சை கேட்கறவங்க என் கூட ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடி ஜெயிக்கணும். நம்ம ரெண்டு பேரும் ஃபுட்பால் விளையாடுவோம், என்ன? ஓகே ஓகே, ஒத்த காலை வச்சு விளையாட முடியாது இல்ல? சரி, வேணும்னா ஒண்ணு பண்ணுவோம். நாம ரெண்டு பேரும் ரன்னிங் ரேஸ் ஓடுவோம். இவங்கள விடணும்னா நீ என்ன அதுல ஜெயிச்சிரு. என்ன டீல் ஓகேவா?
அழகாண்ணே, சேலஞ்ச் இல்ல?
டேய், எதுக்குடா சிரிக்கிறீங்க? நிறுத்துங்கடா, நிறுத்துங்கடா. என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா?
வேணாம். டேய் காலைடா.
சாவுக்கு பக்கத்துல இருந்துகிட்டு சிரிக்கிறீங்க.
பாருண்ணே, நாங்க இப்ப செத்து போனாலும் வீரர்களாவே தான் சாவோம். ஆனா நீ தான் வாழ்றதுக்காக கோழையாவே இருந்திருக்க.
அவனை என்ன முறைக்கிற? ஒரு உண்மையான வீரனா தன் திறமையை கட்டி ஜெயிக்கிறவன் இல்ல, அடுத்தவன் திறமை கூட மோதி ஜெயிக்கணும்.
இப்போ உன்கிட்ட இருக்கிற திறமை அடிதடி சண்டை ரவுடிசம், அது எங்க கிட்ட இல்லைனாலும் தைரியமா நாங்க முதல்ல. அதே மாதிரி எங்க திறமையோட நீ மோது, அதுல நீ ஜெயிச்சிட்டா எங்க கழுத்தை நாங்களே அறுத்துக்கிறோம்.
சபாஷ்.
என்னடா இந்த நிலைமையில கூட உங்களுக்கு புத்தி வரல? என்னையே போட்டிக்கு கூப்பிடுறீங்களா? சொல்லுங்கடா, சொல்லுங்கடா. எதுல மோதணும்? எதுலடா மோதணும்? பாக்குறீங்களா? பாக்ஸிங், கிக் பாக்ஸிங்கா, கராத்தேவா, குங்ஃபுவா? சொல்லுங்கடா, எதுல மோதணும் சொல்லுங்க.
gilli.
Bambaram
Goli.
gilli, bambaram, goli. டேய், பசங்க கூப்பிட்ட விளையாட்ட பாத்தீங்களாடா? எந்த காலத்துல எந்த மாதிரி விளையாட்டுகள?
அப்ப நீ கோலன்னு ஒத்துக்கோ.
ஒருத்தனை சாவடிக்க முடிவு பண்ணதுக்கப்புறம் உனக்கு தெரிஞ்ச விளையாட்டை விளையாட சொல்லி ஒப்புக்கு சான்ஸ் தெரியே. ஏன் அடுத்தவனுக்கு தெரிஞ்ச விளையாட்டுல ஜெயிச்சு காட்டு.
நீயாவது போட்டிக்கு உடனே கூப்பிடுவ, ஆனா நாங்க டைம் தரோம், எத்தனை நாள் வேணா எடுத்துக்கோ. முடியுமா உன்னால?
சபாஷ்டா பசங்களா, போட்டினா இது போட்டிடா. டேய் சந்திரா, இத்தனை நாள் எத்தனை பேருக்கு நீ சவால் விட்டுருப்ப? இப்போ 3 ஆம்பளை சிங்கங்க உனக்கு சவால் விட்டுருக்காங்க. எப்படி வசதி?
ஏய், எங்க அண்ணனுக்கே சவால் விடுறீங்களா உங்களை?
வேண்டாம், இவங்க மேல கைய வச்சுங்க உங்க அண்ணன் கோழைன்னு நீங்களே சர்டிபிகேட் கொடுத்த மாதிரி ஆயிடும்.
பசங்களா, உங்களை பெத்தவங்க உங்க வாழ்க்கைக்கு எது உதவாதுன்னு சொன்னாங்களோ அதுதான் இப்போ உங்க தலையெழுத்தை நிர்ணயிக்க போகுது. இறங்குங்கடா கோதால.
டேய், என்னங்கடா விட்ட ஆளாளுக்கு பேசிட்டே போறீங்க? கெஞ்சினியேன்னு ஒரு சான்ஸ் கொடுத்தா எனக்கே சவாலா? சரிடா, என்னையே சீண்டிட்டீங்களா, பாத்துக்கலாம். உங்களை போட்டியில ஜெயிச்சுட்டு அப்புறம் போடுறேன்டா. டே மார்டின், இவங்க 4 பேரையும் தனித்தனியா நம்ம கஸ்டடியில வை.
அண்ணா,
டேய் டேய் பசங்களா, போட்டின்னு வந்துருச்சு, ஜெயிக்கிற வழியா பாருங்க, புரிஞ்சதா? ஜாக்கிரதையா இலக்கியா.
ம்.
ம்.